ரஜினிகாந்த் அப்படின்ற ஒரு மனிதன் நடித்த ஒரு படம்னு முள்ளும் மலரும் தான். இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் மங்கான்ற ஒரு கேரக்டரையோ, ஒரு வள்ளின்ற ஒரு தங்கச்சியோ, ஒரு காளின்ற ஒரு அண்ணனையோ தமிழ் சினிமாவில் இவ்வளோ சாயம் பூசாத ஒரு அண்ணனை நீங்கள் பார்க்கவே முடியாது.
நீங்க சூர்யா சாருக்கு சொன்ன நரேட் பண்ண ஸ்கிரிப்ட் வந்து என்ன ஜானர் அது?
அது ஒரு சென்னை பேஸ் பண்ண ஸ்கிரிப்ட் தான். ஒரு மாதிரி பொலிட்டிக்கலாகவும் இருக்கும்.
ம், ம், ம்.
படம் பண்ண வைக்கிறதுக்காக ரொம்ப ட்ரை பண்ணதில் அவரும் ஒரு ஆள் தோற்று போயிட்டார் கடைசியில் அவர்.
அவர் தோத்து போயிட்டாருன்னு சொல்றீங்களோ?
ஆமாம் ஆமாம், இந்த புக்கு படிக்கலைன்னா வர முடியாது. நீ இரவைக்கணும் படம் பார்த்துருக்கியா, ஈரான் படம் பார்த்துருக்கியா, அந்த படம் பார்த்துருக்கியா, எந்த படம் பார்த்தாலும் நீ வரவே முடியாது. நீ ஒன்று பண்ணணும், நீ உட்காந்து எழுதணும். ஈரான் படம் எடுக்கிறியா, இராக்கி படம் எடுக்கிறியா, நீ உட்காந்து வேலை செய்யணும்.
அண்ட் என்னன்னா நீங்க சொன்னீங்க காக்க காக்கவா இருக்கட்டும், நிறைய கௌதம் சார் கூட மின்னலேவா இருக்கட்டும் கொலாபரேட் பண்ணியிருக்கீங்கன்ட்டு. உங்களுக்கும் அவருக்குமான பழக்கம் எப்படி? நீங்க ரெண்டு பேரும் எதுவும் ஒரு எப்படி சொல்றாங்க, இந்த காவேரி கார்னர் மாதிரி அங்கிருந்து வந்த நட்பா இல்லை?
அங்கெல்லாம் கிடையாது சார். ஆக்சுவலாக ஜோடின்னு ஒரு படம் எடுத்தார் சார்.
ஓகே.
ஜோடின்னு ஒரு படம் வந்தது.
நம்ம இவர் ஐயோ பிரசாந்த், அந்த டேரக்டர் நல்ல நேம், பிரவீன் காந்தி சார்.
பிரசாந்த் நடிச்சிருப்பார். டைரக்டர் வந்து பிரவீன் காந்தி. பிரவீன் காந்தி என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு பிரவீன் காந்தி.
நீங்க நடிச்சிருப்பீங்க அதுல.
ஆமாம், அதில் வந்து அவர் நடிக்கணும்னு போல் அவர் டயலாக் கரெக்ஷன் பண்ணதுக்காக தான் போனது, டயலாக் கரெக்ஷன் பண்ணதுக்காக. ஸோ அதில் வந்து நடிச்சே ஆகணுன்ற கட்டாயம் ரொம்ப கட்டாயப்படுத்தினார்.
ம்.
அதனால் அதை நடித்தேன் நான். வேறு வழியில் பிடிக்காம தான் நடித்தோம். பட் அப்போ அங்கே எழுதும்போது அந்த டயலாக் சைடு அதெல்லாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே டாக்டர் முரளி மனோகர் அவர் தான் ப்ரொடியூசர். அதுக்கு சிடிவி அவங்க ஜீன்ஸ்லாம் எடுத்தாங்க அவங்க.
ஓகே. ம்.
ஸோ அது வந்து அந்த படம் முடிஞ்சிருச்சு, அந்த படம் ஹிட்டு.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் என்ன ஒரு நாள் அவங்க கூப்பிட்றாங்க அந்த கம்பெனியில், டாக்டர் முரளி மனோகர் கம்பெனிலேருந்து ஜெயக்குமார்னு சொல்லி எக்ஸிக்யூட்டிவ் ஒருத்தர் என்னை கூப்பிட்டார்.
ம்.
கூப்பிட்டு நாங்கள் இப்படி ஒரு படம் ஒன்று பண்ணுறோம், கௌதம்னு சொல்லி ஒருத்தரை வச்சு, ராஜீவ் மேனனுடைய அசிஸ்டண்ட் அவரை வச்சு ஒரு படம் பண்ணுறோம், அதுக்கு நீங்கள் தான் எழுதணும் டயலாக் அப்படின்னாரு.
ம். ம். ம்.
அப்புறம் நான் வந்து பார்த்தா அப்போ கௌதம் அங்கே இருந்தார்.
ம்.
கௌதம் சார் வந்து அங்கே இருந்தார். முதல் முதல்ல கௌதம் சார் அறிமுகப்படுத்துகிறாங்க. அங்கே நான் போகிறதுக்கு முன்னாடி பக்கத்துல வந்து பாலகுமாரன் சார் இருந்தார்.
ம்.
ஆக்சுவலாக பாலகுமாரன் சார் தான் அதுக்கு டயலாக். ஆக்சுவலாக அவர் தான் உட்காந்து எழுதிட்டு இருந்தார்.
ஓகே.
நான் போகும்போது எனக்கு அவரை தெரியும்.
ம்.
என்ன உட்கார வச்சு ஒரு 10 நிமிஷம் பேசினார்.
ம்.
அப்போவுமே என்கிட்ட குடிக்கிற பழக்கம் இருக்குது.
ம்.
அப்போ குடிச்சு நாங்கள் போகும்போதே ஆக்சுவலாக குடிச்சு தான் போகிறேன்.
ம். ஆனா ஸ்டெடியா இருப்பீங்க.
அப்புறம் அவர் ஆமாம் அது ரொம்ப சரியாக இருப்பேன். இப்போ நான் எப்படி இருக்கணும் அப்படி தான் இருப்பேன்.
அப்படிதான்.
ஆமாம்.
ஓகே. ஆ.
ஸோ அப்போது அவர் எங்கிட்ட உட்காந்து பேசும்போது என்கிட்ட வந்து என்னையா இந்த பக்கம் வந்திருக்கிற நீ அப்படின்னாரு. இல்லை சார் கூப்பிட்டாங்க அதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு. அவர் என்ன விஷயமானாரு, இந்த விஷயத்தை நான் சொன்னேன். சார் சாரி சார், நீங்கள் இருக்குன்றது எனக்கே தெரியாது சார், எது கூப்பிட்ருக்காங்க அப்படின்ட்டு நான் சார்ட்ட சொல்லிட்டு வந்துட்டேன்.
ம். ம்.
எனக்கு ஆனால் அவருடைய எழுத்து எனக்கு அப்படி பிடிக்கும்.
ம். ம்.
பாலகுமாரனுடைய எழுத்து வந்து அவ்வளவு எவ்வளோ இருக்குது, அவ்வளோ சொல்லலாம். ஸோ அதனால் இந்த மனுஷன்லாம் வந்து உட்காந்துருக்காரு, நம்மளே இது கூப்பிட்டாங்கன்ற மாதிரி நான் வந்து ஒன்றும் இல்லை. அப்புறம் அவருக்கும் அவங்களுக்கு சார் வந்து எப்படி வந்து செட் ஆகலை. அது அவர் நல்லா எழுதுவார்.
ம்.
சாருக்கும் கௌதம் சாருக்குமான சரியாக இல்லை. அப்புறம் என்னை வந்து எழுத கூப்பிட்டாங்க, நீங்கள் எழுதுங்க அப்படின்னாங்க.
ம்.
அப்போ நான் கௌதம் சார்கிட்ட வந்து ஒரு அரை மணி நேரம் பேசணும், பொதுவாக சினிமாவை பற்றி ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசணும்.
ம்.
அது வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
ஓகே. ஆ.
ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்புறம் சொன்னார், எனக்கு அந்த ஆப்ஷனே கிடையாது, அடுத்த ஆப்ஷனே கிடையாது எனக்கு, நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னாரு.
ம்.
அப்புறம் அவர் என்கிட்ட சொன்னார், நீங்கள் என்ன ரெமுனரேஷன் பேசுகிறீங்களா பேசுங்க, அது கம்மியாக இருந்தால் கூட நான் உங்களுக்கு ரெமுனரேஷன் தரேன் அப்படின்ட்டு.
அவர் சைட்ல இருந்து கூட.
நான் சைன்லேருந்து தரேன், நான் உங்களை மிஸ் பண்ண தயாரில்லை அப்படின்னாரு.
ஓகே.
எனக்கும் அவர் ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த அப்ரோச் ரொம்ப அழகாக இருந்தது, எந்த ஈகோவும் இல்லாமல் இருந்தது.
ம். ம்.
இன்றைக்கி வரைக்கும் அப்படி தான் இருக்கார் எங்கிட்ட அவர்.
வாவ்.
ஸோ அதனால எனக்கு அது ரொம்ப இதாக இருந்தது. ஸோ உடனடியாக ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். உடனடி அன்றைக்கே உட்காந்து பேசி ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம்.
ம்.
ஏன்னா ஏற்கனவே அவங்க ஜோடியில் வந்து நான் அவங்க ஒர்க் பண்ணதுனால
இந்த காப்பு பழக்கம்லாம் அவர்கிட்ட இருந்து வந்ததா? இந்த காப்பு பழக்கம்லாம்?
இருக்கலாம், மேபி இருக்கலாம், அதுக்கப்புறம் இருக்கலாம்.
<laughs> அதான்.
பட் எனக்கு வந்து கௌதம் சார் வந்து எல்லாம் சினிமாலாம் இருக்கலாம் சார், சினிமாலாம் தாண்டி ஒரு ரிலேஷன்ஷிப்னு சொல்லுவாங்க இல்லையா, இன்றைக்கி இல்லை, எப்போவுமே மறக்க முடியாத ஒரு ஆள் தான் அவர்.
ம், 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 ம்.
ஏன்னா லைஃப்பில் வந்து சினிமாவில் நான் ரொம்ப அதிகமாக கஷ்டப்படுத்தினது யாருன்னு கேட்டால் அந்த மனுஷனை தான் கஷ்டப்படுத்தியிருப்பேன்.
ம்.
நான் ரொம்ப கஷ்டம்னா இம்சை கொடுக்குறது இருக்குல்லங்க ஒரு ஆள்கிட்ட.
ஓகே. எந்த மாரி கஷ்டம்? அதாவது கஷ்டம் மீன்ஸ் ஓகே.
அதாவது நீங்கள் வந்து உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்குது, நான் என்னோடய வேலை உங்களுக்கு ரொம்ப பிடிக்குது, அவர் என்னை கண்டுக்காமல் விட்டால் பிரச்சனை இல்லை.
ம்.
நம்ம எவ்வளோ ஒரு டேலண்டான ஒரு ஆளாக இருக்கான், அந்த ஆள் இவ்வளோ அவுட்புட் கொடுக்குறான் நமக்கு எல்லாம், இந்த ஆள் வந்து இப்படி இந்த ஆளுக்கான எதுவுமே செய்ய மாட்டேங்கிறான், அடுத்த கட்டத்துக்கு போகவே மாட்டேங்கிறான்.
ம். ம், ம், ம்.
என்னை படம் பண்ண வைக்கிறதுக்காக ரொம்ப ட்ரை பண்ணதில் அவரும் ஒரு ஆள் தோற்று போயிட்டார் கடைசியில் அவர்.
ம். இல்ல அவர் தோத்து போயிட்டாருன்னு சொல்றீங்களோ?
ஆமாம் ஆமாம்.
ஓகே. இது எந்த ரீதியா சொல்றீங்க?
இல்லை, அவர் என்னை காக்கா முடிஞ்சோன்னே என்ன ஒரு படம் பண்ண வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. சூர்யா வச்சு படம் பண்ண வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு, ரூம் போட்டு கொடுக்குறாரு, கதை சொல்கிறோம், கதை பிடிச்சி போகுது, எல்லாம் ஓகே, சூர்யா எல்லாமே ஓகே படம் பண்ண.
ம், ம், ம். நீங்க நரேட் பண்ணிட்டீங்க. எல்லாமே இது பண்ணியாச்சு. ஓகே. அப்பயும் அந்த குடி தான்.
ஆனால் ஆமாம், அப்போ என்னென்னு சொல்கிறாருன்னா ஒன்றும் கிடையாது, நைட்டு மட்டும் குடிச்சிக்கலாம், காலையிலலாம் குடிக்கக்கூடாது, நைட்டு மட்டும் குடிச்சிக்கலாம், எல்லாம் ஓகே அப்படி அந்த கண்டிஷனில் தான் ஆரம்பிக்குது.
ஆ. ஓ! ம். ம்.
நான் எனக்கு அதில் உடன்பாடே கிடையாது. நீங்கள் வந்து நீங்களும் ஆரம்பிங்க, நான் பண்ணுறேன்லாம் சொல்லலை, எனக்கு அதில் உடன்பாடே கிடையாது. நான் வந்து எனக்கு அதில் வந்து தூக்கு போடுற மாதிரி எனக்கு அது குடிக்காமல் இருக்குதுன்றது.
ம், ம்.
ஆனால் பட் எல்லாருமா சேர்ந்து சொல்லும்போது அப்படிலாம் சொல்லாத சொல்லும்போது என்ன பண்ணுவோம்? ஸோ அதனால ஓகே சொன்னால் அதுக்கப்புறம் நாமளாவே ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறோம் அங்கேருந்து வெளியே வர்றதுக்கு.
ம். ம். ஓ!
இவர் என்ன சொல்லி கோவப்படுத்தினா அவர் கோவம் வரும், வெளியே போங்கன்னு சொல்கிறதுக்கு என்ன சொல்லலாம், என்ன செய்யலாம், அதுக்கு பிளான் பண்ணுறேன், ஸ்கிரிப்ட் எழுதுறது மாதிரி
ஓ! ஐயோ! ஆ.
கோவப்படுறோம். அப்படி இருந்தால் அவர் கோவப்பட மாட்டேங்கிறாரு. 2-3 சீன் போட்டும் கோவப்படல.
ஓகே.
அப்புறம் ஹெவியாக ஒரு சீன் போட்டேன்.
ஆ.
இந்த சீன் போட்டால் கரெக்டாக கோவம் வரும்னு தெரியும் எனக்கு, நம்ம தான் எழுதுகிற வேலை தானே பண்ணுறோம்.
ஆ.
ஒரு ஹெவியான ஒரு சீன் போட்டோம்னா அவர் கோவம் வந்தது.
ம்.
கோவம் வந்தோன்னா அது சொல்லிட்டு தான் அந்த கோவம் வருது, இதுக்காக தான் பண்ணுறேன்னு வரை எனக்கு தெரியும்.
ம்.
இவ்வளோ கட்டாயப்பட்டு சரி வேணாம் அப்படின்னு வெளியே வந்தது தான்.
ஓகே. ஆனா நீங்க சூர்யா சாருக்கு சொன்ன நரேட் பண்ண ஸ்கிரிப்ட் வந்து என்ன ஜானர் அது?
அது ஒரு சென்னை பேஸ் பண்ண ஸ்கிரிப்ட் தாங்க. ஒரு மாதிரி பொலிட்டிக்கலாகவும் இருக்கும்.
ம், ம், ம்.
நான் அரசியல் இல்லாமல் சினிமா எடுக்கிறது இல்லை சார்.
ம். ஓகே.
அரசியல் இல்லாமல் சினிமா எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அரசியல் நம்ம வாழ்வில் ஒரு அங்கமா இருக்கிறதுனாலயா?
எல்லாமே நானும் நீங்களும் உட்காந்து பேசின அரசியல் தான். இங்கே எல்லாமே நின்னா உட்காந்தா ஓடினா சிரிச்சா பேசுனா எல்லாத்துக்கும் அரசியல் இருக்குது.
ஓகே.
அரசியலுங்கிறது 5 வருஷத்துக்கு நின்று குத்துறது மட்டும் அரசியல் இல்லைங்க, வேறு நிறைய அரசியல் இருக்குது.
ம், ம், ம்.
அந்த குத்துறது பெரிய விஷயம். அது நமக்கு இங்கே நம்ம நாசமாக போயிட்டோம், அது வேறு விஷயம்.
ம்.
பட் ஆனால் இங்கே அரசியல் இல்லாமல் இங்கே லைஃபே இல்லை இல்லையா?
ம். ஓகே.
ஒரு இல்லை நம்ம வீட்டில் சமைச்சல் பண்ணால் கொத்தமல்லி கருவேப்பிலையிலேருந்து அரசியல் இருக்குது.
ம்.
சீரகம், கடுகு, வெந்தயம், பாமாயில், கிருஷ்ணாயில் எல்லாத்துலேயும் இங்கே அரசியல் இருக்குது.
ம்.
ஆனால் இங்கே நிறைய இடத்துல கேனத்தனமாக உட்காந்து அரசியல் பேசாதீன்னு போர்டு போட்டுருப்போம். அரசியல் பேசாதனால தான் நாசமாக போயிட்டுருக்கோம். நம்ம பேசியிருந்தால் உருப்பட்டுருப்போம் ஓரளவுக்கு.
ம். ம்.
இனிமேலாவது பேசுவோன்றோம். இந்த படம் அரசியல் பேசும்.
ம்.
அரசியல் பேசாமல் என்ன நீ கிழிச்சிட போகிற இந்த உலகத்தில்? நீ உன்னோட மொத்த வாழ்க்கையும் டிசைட் பண்ணுறது அரசியலாச்சு.
ம், ம்.
நீ அதை எப்படி பேசாமல் நீ போயிடுவ?
கரெக்ட்.
நீ வாய்ப்பே கிடையாது. எனக்கு நீங்கள் பேசினாலே அவ்வளோ கோவம் வரும் எனக்கு அதை பற்றி பேசினா.
ம்.
அரசியல் இல்லைன்னா இங்கே என்ன ஒன்றுமே கிடையாதுங்க, எதுவுமே கிடையாது.
அது இல்லாமல் என்ன பேச முடியும்? அதில் மக்களுக்கான ஒரு எனர்ஜி ஒரு காலத்தில் வரும், நிச்சயமாக வரும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
வாய்ப்பே இல்லை. ம்.
அது எதுக்கு அது அவ்வளோதான், அவ்வளோ இருக்குது அதில்.
<laughs> கரெக்ட். அதான் சொல்லும் போது அப்படி ஒரு எப்படி சொல்றது, நிறைய விஷயங்கள் நிறைய லேயர்ஸ்ல பேசுகிறோம். அண்ட் நீங்கள் எழுதுன டயலாக்லேயே வந்து உங்கள் லைஃபுக்காக இருக்கட்டும், இல்லை மற்றவங்க லைஃபுக்காக இருக்கட்டும், ரொம்ப எழுதுறதுல பிடித்த ஒரு டயலாக் கௌதம் சார் படங்களாக இருக்கட்டும், இல்லை மற்ற படங்களில் நீங்கள் எழுதின டயலாக்லேயே இந்த டயலாக்
நான் நிறைய பேருக்கு போய் எழுதியிருப்பேன். நான் நிறைய நிறைய எழுதியிருக்கேன். நிறைய பேர் எழுதுனதில் நிறைய ஹிட்டு நிறைய இருக்குது.
நிறைய பேருக்கு எழுதிருப்பீங்க. ம்.
அது பேர் இல்லாமலே நிறைய பேருக்கு போய் வேலை செஞ்சுருக்கேன், நிறைய விஷயங்கள். இப்போ வரைக்கும்.
அதாவது உங்களுக்கு கிரெடிட்ஸ் இல்லைன்னா கூட நீங்கள் வேலை செஞ்சுருக்கீங்க.
ஆமாம், கிரெடிட் தானே, பணம் கிரெடிட் தானே.
ஆ.
இப்போ பேர் வேணும்னு கேட்க மாட்டேன். எனக்கு நான் மின்னிலைக்கே சார்கிட்ட வந்து பேர் போடாதீங்கன்னு, எனக்கு அந்த பேர் வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்?
ஆ.
நான் ஏற்கனவே வந்து கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் போட்டு ஒரு பேர் வச்சு அந்த பேரை வச்சே நான் ஒன்றும் பண்ணல.
ஓகே. ம்.
நான் இந்த பேரை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்?
ம். ம்.
அதெல்லாம் பேர்லாம் போட்டு நான் என்ன பண்ண போகிறேன்? நம்ம அதெல்லாம் வேணாம்னு சொல்ல, அதையும் மீறி தான் அவர் வந்து அதெல்லாம் மறுத்து போடுவார். அவர் சில சில இடங்களில் வேணவே வேணான்னு தவிர்த்துட்டு அவர் எதுக்கு பேர் வச்சு என்ன பண்ண போகிறேன் நான் இப்போ?
ம். ம்.
எனக்கு இந்த இதை வச்சு நான் வேறு மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி அடுத்த கட்டத்துக்கு நகரணும்னு நினைக்கிறவனுக்கு தான் அந்த அதெல்லாம் தேவை. நான் நகர்றதுக்கு தான் தயாராகவே இல்லையே, அப்புறம் எனக்கு எதுக்கு பேர்?
ம். ம். ம்.
ஸோ அதனால் நான் பேர்லாம் கேட்டதில்லை. மற்றபடி நிறைய பேருக்கு எழுதுனதில் நான் அந்த தினந்தோறும் ஒரு சீன் ஒரு இது வரும், ஒரு டைலாக்னு பார்த்தா ஒரு இன்னைக்கு எல்லாமே இருக்கோம் இல்லையா, ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் பண்ணுறோம்.
ம்.
லவ்வுக்குன்றது வந்து பிரியமான பேச, நான் உன்னை அன்பு செலுத்துகிறேன், நீ என்ன அன்பு செலுத்துகிற, ரெண்டு பேரும் அன்பு செலுத்துறது மட்டும் லவ் இல்லைல்ல, வாழ்க்கை வாழணும் இல்லை.
ம்.
இந்த வாழ்கிறதுக்கு வேறு ஒன்று தேவைப்படுது இல்லைங்க.
ம்.
இங்கே தினந்தோறும் அதனால தான் நீ நானும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம், எல்லாமே ஓகே. மத்தியானம் 1 மணியான வயிற்றுக்குள்ள அலாரம் வச்ச மாதிரி பசிக்குமே, சோறு யார் போடுவோம்?
ம்.
நீ என்ன லவ் பண்ணிட்டா நான் உன்னை லவ் பண்ணிட்டேன், லவ் பண்ணுறோம். மத்தியானம் 1 மணிக்கு பசிக்கும், சோறு மறுபடியும் லவ் பண்ணணும்னா 1 மணிக்கு சாப்பிட்டா தான் 2 மணிக்கு லவ் பண்ண முடியும். இல்லைன்னா ஜிவ்வுன்னு காதில் அடைக்குமே வந்து மாற்றி மாற்றி எவ்வளோ நேரம் லவ் பண்ணுவோம்?
ம்.
இங்கே ப்ராக்டிக்கலாக ஒரு லைஃப் இருக்குல்ல, நண்ப லவ் தான் இல்லைன்னு சொல்ல வரல.
ம்.
நான் லவ்னு ஆணி எந்த கையில் அடிச்சு எந்த கையில் எடுத்துக்கிறதா? நைட்டு 10 மணிக்கு மேலே தலையெல்லாம் முடிச்சு போட்டு பாட்டு போடுறதா? நீ இல்லைன்னு பச்சை குத்திக்கிறதா? பச்சை உள்ளே குத்தணும், இங்கே குத்தி என்ன பண்ணுறது?
ம்.
வாழ்க்கை யதார்த்தம் அங்கே ஒன்று இருக்கா இல்லையா? இங்கே எம்பளாம் வேலை கிடைக்கல, வேலை கிடைக்காது, இங்கே எதுவுமே கிடைக்காது. இங்கே எதுவுமே கிடைக்காதுன்னு இடத்துனால சில பேருக்கு சில விஷயம் கிடைச்சிக்கிட்டே இருக்குது.
ம்.
அதில் ஒரு ஆளாக நீயே இருக்கக்கூடாது. ஸோ அங்கே அவங்க இது இருக்கு இல்லையா அவர். ஸோ அது அந்த மாதிரியான சில விஷயங்கள். லைஃப் டைலாக்ன்றது மேக்ஸிமம் வாழ்க்கைக்குள்ளே இருந்திருந்தால் நல்லாயிருக்குன்னு தோணுது எனக்கு.
ம்.
இதை படிக்கும்போது எனக்கு ஏதாவது ஒன்று தோணணும்ல இல்லையா?
கரெக்ட். என்ன படிச்சிருக்கீங்க சார் நீங்க?
இப்போ அதில் நான் படித்தது வெறும் +2 தாங்க.
இல்லை, ஆனால் என்னன்னா சில பேர் டயலாக்ஸ் எழுதும்போது நான் முன்னாடி ஃபாலோ பண்ண நிறைய பேர் இந்த எதுகை மோனையெல்லாம் வச்சு அதில் ஒரு கவித்துவமாக சில விஷயங்கள் பண்ணி இல்லை பஞ்சஸ் அப்படி எழுதுறதை விட நீங்கள் எழுதுகிற டயலாக்ஸ் வந்து ரொம்ப யதார்த்தமாக இருக்குது. இப்போது அதுதான் கேட்குறேன், நீங்கள் என்ன படிச்சீங்க? ரொம்ப அதான் ஒரு
இல்லை, எங்கே நம்ம எல்லாம் நிறைய நம்ம புக்கு கூட சில பேர் நிறைய பேர் வாசிப்பாங்க புத்தகங்கள்லாம்.
புத்தகங்கள்.
புத்தகம் இல்லை சார், அது போய் சார். இங்கே நிறைய பேர் சொல்கிறாங்களா, எங்கே போய் உட்காந்தாலும் நிறைய வாசிப்பியா, நீ அது படிச்சிருக்கியா, அந்த புக்கு படிச்சிருக்கியா, இந்த புக்கு படிச்சிருக்கியா, அதெல்லாம் சும்மாங்க. மனுஷனை படிக்கிறதை விட சிறந்த புக்கு உலகத்திலே இல்லைங்க.
ம். ஓகே.
இங்கே நின்று 4 வாட்டி இந்த பக்கம் 2 பக்கம் 4 பக்கம் நடந்து பாருங்கள், மனிதர்களை படிப்பாங்க. புக்கு நம்ம படிக்கிறது எப்போ அது ரொம்ப ரேர். அது காக்காக்கெல்லாம் சில விஷயங்கள் எடுத்துனாலும் புக்கில் இருந்து எடுத்து ஒரு கொஞ்சம் எப்பாவது படிக்கிறதாங்க. இங்கே நிறைய பேர் சொல்லுவாங்க 24 ஹவர்ஸ் புக்காக இருக்கு, நீ அந்த புக் படிச்சிருக்கியா, இந்த புக் படிச்சிருக்கியா, இந்த படிக்கலையா, இந்த புக்கெல்லாம் படிக்கலாம், நீ சினிமாவில் வரவே முடியாது அப்படி சொல்லுவாங்களா இருக்காங்க. அதெல்லாம் ஒரு மண்ணங்கட்டிங் கிடையாதுங்க.
ஓகே.
இந்த புக்கு படிக்கலைன்னா வர முடியாது. நீ இரவைக்கு படம் பார்த்துருக்கியா, ஈரான் படம் பார்த்துருக்கியா, அந்த படம் பார்த்துருக்கியா, எந்த படம் பார்த்தாலும் நீ வரவே முடியாது. நீ ஒன்று பண்ணணும், நீ உட்காந்து எழுதணும். ஈரான் படம் எடுக்கிறியா, இராக்கி படம் எடுக்கிறியா, நீ உட்காந்து வேலை செய்யணும். இந்த வாழ்க்கையை நீ எட்டிப்பாரு இல்லையா? நான் கூட ஒரு படத்தில் டயலாக் எழுதியிருப்பேன், வீட்டில் வந்து ஜன்னல் வச்சு கட்டுறது எதுக்காக கட்டுறாங்க? காற்று வர்றதுக்காக கிடையாது, வெளியே என்ன நடக்குன்னு பார்க்கறதுக்கு பாரு, உன்னை சுற்றி என்ன நடக்குன்னு பாரு முதல்ல, அப்புறம் நொட்டு அப்படின்னு இருக்கும் இல்லையா? அது ஃபீல் இருக்குல்ல, அதுக்கு சொல்ல வரேன் நான்.
ஓகே.
நான் அதான் சார் சொன்னேன்ல, சினிமா ஜனங்களுக்கானதுன்னா அரசியல் இல்லாமல் சினிமா எடுக்க முடியாது சார். லவ் சப்ஜெக்ட் எடுத்தால் கூட அரசியல் இருக்கணும் சாருங்க. பொலிட்டிக்கல் இல்லாமல் சும்மா அவன் பையன் பொண்ணை பார்த்தான், பொண்ணு பையன் பார்த்தான், கட் பண்ணா பாட்டு பண்ணா பிரேக்கப் பண்ண மயிர் எத்தனை காலத்துக்கு நொட்டுறது இதை?
<laughs> கரெக்டு.
அது வேற ஒன்று இருக்குது. இது என்னென்னா இன்னொரு விஷயம் இருக்குது சாருங்க.
ம்.
இப்போ நான் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறேன், உங்கள்கிட்ட பேசுகிறேன்னா, நான் நாளைக்கு ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்னா இந்த படம் வரும்போது தான் லோகேஷோட படம் வரும், லோகேஷ் கனகராஜ் படம் வரும், அட்லி படம் வரும், கார்த்திக் சுப்புராஜ் சார் படம் வரும், எல்லாரையும் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், எல்லாரையும் சந்திச்சுட்டு கேட்போம். நாளைக்கு சிபி சக்கரவர்த்தி டான் படத்தோட டேரக்டரோட படம் வரும், நிறைய பேரோட படம் வரும், மறுபடியும் டிராகன் எடுத்த இவரோட படம் வரும், எல்லார் படமும் வரும். நீங்கள் இந்த மாதிரி படங்களுக்கு மத்தியில் மறுபடியும் இன்னொரு படம் எடுத்து விட்றீங்க, வாரத்துக்கு 5 படம் வருது, நீ ஒரு படம் எடுத்து விட்றீங்க, இவ்வளோ பேச்சு பேசிட்டு உன் படத்தை பார்த்துட்டு என்னடா அப்படின்ட்டு போனால் ஒன்றுமே இல்லை.
ம். ம்.
அப்போது இதை தாண்டி நீ நிற்கணும்னா நின்னாதான்.
ம்.
நீ 3 கோடி எடுக்கிறியோ 300 கோடிக்கு எடுக்கிறியோ, நீ படம் எடுத்தால் ஓடணுங்க, ஓடி ஆகணும்.
ம். ம். ம்.
நீ ஓடலைன்னா உனக்கு வேலையே கிடையாது.
ம்.
செருப்பால் அடித்து வரட்டும் சினிமா, வேலையே கிடையாது.
<laughs>
அதான் சொல்கிறேன் சார், அரசியல்வாதினா எலெக்ஷனு, சினிமாக்காரனா கலெக்ஷன்.
அது ரொம்ப
கலெக்ஷன் இல்லைன்னா நீங்கள் இல்லை, சீன்லேயே இல்லை நீ.
ஆ.
அதுக்கு நீ என்ன செய்ய முடியும்னா நீ உட்காந்துங்க வேலை செய்யணும்.
ம்.
ஒவ்வொரு சீனுக்குள்ளேயே ஒரு மேஜிக் நடந்துகிட்டே இருக்கணும். படம் ஆரம்பித்து 15 நிமிஷத்துக்குள்ளே தேட்டரில் உன்னை மறுக்கவே முடியாது. அசால்ட்டை படம் பார்த்தவங்களாம் ஒரு மணி வேறு மாதிரி கிடையாது அப்படின்னு உட்கார வைக்கணும். உட்கார வைக்கணும்னா நீ எழுதணும், வேலை செய்யணும்.
ம்.
அப்படி செஞ்சால் பார்ப்பான், இல்லைன்னா சூக்கி போட்டு போயிடுவான் சார்.
ம்.
நீங்கள் சொல்லுவாங்களா சினிமாவில், நீ எல்லாம் வந்து வர வேலை செஞ்சால் வந்துடலாம், பிரச்சனையே கிடையாது.
ம். ம்.
இங்கே ஏஜ், சினிமா, அன்றைய சினிமா, இன்றைய சினிமா, சினிமா சினிமா தான்.
சூப்பர். அதான். எனக்கு என்னன்னா, இப்போ ஒவ்வொரு சீனுமே இப்போ ஒரு படத்துக்கு ஒரு 60 சீன் இருக்குன்னா, 60 சீனுமே நல்லா வரணும்னு வேலை செஞ்சா மட்டும் தான் இப்ப நிக்க முடியும்.
அதில் 60 சீன் நல்லா இருக்குன்னு வேலை பார்த்தா தான் 20 சீனாவது நல்லா வரும் சார், இல்லையா?
ஓகே. அந்த ஜட்ஜ்மென்ட் எப்படி இப்போ நம்ம ம்.
இல்லை சார், நம்ம எழுதுறதா சார். சினிமா ஜட்ஜெல்லாம் கிடையாது சார், ஜட்மெண்ட் பண்ணவே முடியாது சார்.
ம். ம். ம்.
சினிமாவை 10 பேர் உட்காந்து இந்த படம் ஓடும் இந்த படம் ஓடாதுன்னு சொல்ல சொல்லுங்க, ஒருத்தர் சொல்ல இது வரைக்கும் அப்படி யாரும் இன்னும் பிறக்கவே இல்லை, அதெல்லாம் கிடையாது.
ம்.
ஆனால் நீ சோலா உட்காந்து பார்த்தா ஒரு விஷயத்தை பார்க்கும்போது உனக்கு தெரியுதில்ல, இது செஞ்சால் கரெக்டாக இருக்கும்னு தெரியுதில்ல.
ம். ம். ம்.
ரெண்டாவது, இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு பெரிய சக்தி இருக்குல்ல சார், நீ உண்மையாக வேலை செஞ்சேன்னா அது ஜெயிக்கும்.
ம். ம். கண்டிப்பா. அது வேணா நான் ஒத்துக்கிறேன் உண்மையா. எனக்கு என்னன்னா, அந்த சினிமால நடிக்கும்போது இப்ப நடிகர்களுக்கே இருக்கிற ஒரு பிரச்சனை நான் பார்க்கிறது, நான் ஃபேஸ் பண்ணதுமே கூட சொல்லலாம். சில சீக்வென்ஸ் வந்து நம்ம நடிக்கும்போது அது எல்லாமே நல்லா இருக்கிற மாரி நம்மளோட ஜட்ஜ்மென்ட் இப்போ சுமாராக இருக்கும்னு நினைப்போம், அது வந்து பயங்கரமாக ஆடியன்ஸ் கிட்ட வந்து ரிசப்ஷன் கிடைக்கும். நம்ம நல்லா பண்ணியிருக்கோன்னுவோம், அது நினைப்போம், அது வந்து பார்த்தீங்கன்னா அது சுமாரான ஒரு ரிசப்ஷன் கிடைக்கும். அந்த வேரியேஷனே ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாக இருக்குது.
இல்லை சார், இப்போ
இப்போ சார் விஜய் சாரே எடுத்துக்கோங்க, அஜித் சார் எடுத்துக்கோங்க, அவங்க கரியரில் அவங்க வந்து எல்லா படமும் ஓடணும்னு தான் கமிட் பண்ணுவாங்க. அதில் சில படங்கள் ஓடாமல் போகும்போது அந்த ஜட்ஜ்மெண்ட்டு தான் நான் கேட்குறேன் நான்.
இல்லை சார், ஜட்ஜ்மெண்ட் நம்மளால் பண்ணவே முடியாது.
ம் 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 ம்
ஆனால் ஓரளவுக்கு நமக்கு ஒன்று தெரியும்ல சார். இப்போ நாளைக்கு நம்ம படம் எடுத்து சரியாக போகலாம், சுமாராக போகலாம், பல படம் ஹிட் ஆகலாம், அது ஆடி அது அது அந்தந்த இதை பொறுத்து இருக்குது சார்.
ம் ம் ம்
ஆனால் இதுதான் ஓடும், இதான் ஓடாதுன்னு சொல்ல முடியாது.
ம்
ஒரு நடிகனா நம்ம அதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய வேலை இருக்குல்ல. இப்போ எழுதும்போது என்ன எழுதுறாங்க, மொத்தம் எங்கடா இருக்கணும் அப்படி தான் எழுதுவோம் இல்லையா?
டெலிவர் பண்ணும்போது
ஆமாம், அது இருக்குல்ல. அதானே சார் ஒரு டெலிவரி ஏய் அப்படிங்கிறதுக்கும் ஏய் அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ம் மாடுலேஷன்.
உனக்கு எந்த ஏய் வேணுன்றதை நீ ஒரு நடிகன்ட்டு நான் முடிவு பண்ணணும்ல, எனக்கு எந்த ஏய் வேணுன்றது. எங்கடா இருக்கணே மகராஷ்டிர போலீஸ் மயிரோட புண்ணியமான தமிழ்நாடு பொறுத்த பூலாற்று வேணே ஒத்த அன்பு செல்வா பாடி எங்கடே கூட இருக்கணும் தூக்கணும் என்ன வலிக்குன்னு தெரியுமா உனக்கு? அழுவடா ஏன்டா அந்த போலீஸ் வலிக்கு வந்தாலும் தள்ள கை வச்சுட்டு ஓன் அழுவ எங்கடா இருக்கவன் இப்படி இருக்கு இல்லையா? இப்போ நம்ம ஆர்டினரியாக இருக்கும்போது சாதாரணமாக இருப்போம். இப்போ ஒரு விஷயம் எனக்கு வேணும்னா நான் ஒருத்தன்ட்ட சொல்லி எனக்கு இது பண்ணுன்னா அப்போ ஒன்று இருக்குல்லங்க, இது சினிமா, இதான இது எல்லா சீனுக்குமே தான்.
ம் ம் ம்
முள்ளு மலரும் பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்குது சார். முள்ளு மலர்ன்ற ஒரு படம் பார்த்தா சில நேரம் வெக்கமாக இருக்குது, இந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்துட்டு செத்து போயிடணும்னு தோணுது இல்லையா?
ம் ம்.
அந்த மாதிரி அப்படி ஒரு படம் சார் இது. இப்போ நடுவில் எவ்வளோ படங்கள் பார்க்குறோம், இன்னைக்கு வரைக்கும் ட்ராக் நிறைய நிறைய படங்கள் ஓடுது. ஒரு முள்ளு மலர் ஏன்னா நான் சார் கூட உட்காந்து வேலை செஞ்சுருக்கேன். நான் மகேந்திரன் சார் கூட ஒரு வாட்டி ஒரு 10 நாள் அவர் கூடயே தான் இருந்தேன் நான்.
அப்படியா? ஆ ஆ
ஒரு அற்புதமான நாட்கள் அது மகேந்திரன் சார் கூட இருந்தது. அவர் என்ன டைலாக் எழுத கூப்பிட்டார் ஒரு வாட்டி. நான் குடிக்கிற டைம் அது, அந்த டைமில் கூப்பிட்டு உட்கார வச்சார்.
ஆ
உதிராத பூக்கள்னு, உதிரி பூக்கள், உதிராத பூக்கள்னு ஒரு படம் எடுக்கிறதுக்காக கருணாச ஹீரோவை போட்டு எடுக்கிறதுக்காக என்னை கூப்பிட்டார் உட்லண்ட்ஸ் ஹோட்டலுக்கு.
ஓ ஆ
அந்த மனுஷனை சந்தித்த விஷயம் நான் அதுக்கப்புறம் சினிமாவிலேருந்து அந்த ஆள்கிட்ட கற்றுக்கிட்டது. நான் அது வரைக்கும் யார்கிட்டையுமே கற்றுக்கல.
ம் ம்
ஏன்னா முள்ளு மலரும் நீங்கள் வந்து எல்லா விஷயத்துலையும் சார், மியூசிக்காக, நடிப்பா, கேரக்டரைசேஷனாக, ஒரு படமாக, ஒரு வாழ்க்கையாக, சாகிறதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு படம் எடுத்து செத்து போயிடலாம்.
ம் ம் ம்
இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் மங்கான்ற ஒரு கேரக்டரையோ, ஒரு வள்ளின்ற ஒரு தங்கச்சியோ, ஒரு காளின்ற ஒரு அண்ணனையோ தமிழ் சினிமாவில் இவ்வளோ சாயம் பூசாத ஒரு அண்ணனை நீங்கள் பார்க்கவே முடியாது.
ம் ம். கரெக்ட்.
கெட்ட பையன் சார் காளின்றதெல்லாம் வந்து சும்மா சாதாரண சும்மா அதாவது ஒரு அப்படி இருக்கும்.
வயசாக இருந்தார். Iconic brand.
ஒரு ஒரு அந்த டெல்லி அந்த ரஜினிகாந்த் அப்படின்ற ஒரு மனிதன் நடித்த ஒரு படம்னு முள்ளு மலர் தான்.
ம்
எல்லாத்துலேயும் லைஃப் இருக்குது சார். அவன் எச்சி துப்புறதுலேருந்து, திரும்புறதுலேருந்து, ஆட்டிடியூட்லேருந்து, அவன் ட்ரெஸ்ஸுலேருந்து, லுங்கி கட்டுற விதத்துலேருந்து, அப்படி கை தூக்குறதுலேருந்து, அப்படி பார்க்கறதுல ஒவ்வொன்றிலையும் தெளிவாக இருந்த ஆள் சார்.
பா
ஒவ்வொரு ஆக்டிவிட்டிலையும் இருக்கும், அந்த அசைவில் வரைக்கும் இருக்கும். அதனால் அது மாதிரி அது அந்த ஒரு ஸ்கிரிப்ட் எழுதும் போதெல்லாம் மகேந்திரன் சார் ஒரு நிமிஷம் வந்துட்டு போனால் சில பேர் சொல்லுவாங்க, நீ கூட நல்லா சீன் பண்ணுற, நீ கூட நல்லா இருக்குது, ரொம்ப அழகாக சொல்கிற, அவ்வளோ அழகாக இருக்குது, அவ்வளோ எனர்ஜியாக இருக்குது அப்படிம்பாங்க.
ஐயோ.
நமக்கு முன்னாடி பண்ணவனெல்லாம் நீங்கள் தொடவே முடியாது சார்.
ம்
நீ என்னத்தை வேணாலும் ஹிட்டு கொடுக்கலாம், 50 கோடி கூட நாளைக்கு சம்பளம் வாங்கலாம். ஆனால் உனக்கு முன்னாடி பண்ணிட்டு போன சில பேர் மாதிரி படம் என்னை பொறுத்த வரைக்கும் பண்ணவே முடியாது.
எல்லாம் ஒரு பெஞ்ச் இருக்கு அதெல்லாம்.
அவ்வளோதான், முடிஞ்சுது சார். அங்கே இருக்கானுங்க, அவர் அங்கே இருக்கார் அவர். அதெல்லாம் நீ பார்க்கவே முடியாது. அதை விட சம்பாதிக்கலாம், பெரிய ஆள் ஆகலாம், என்ன வேணால் போகலாம், பக்கத்திலே போக முடியாது.
ம்.
அப்படிலாம் சீன் பண்ண ஆளுங்கள்லாம் இருக்காங்க நமக்கு முன்னாடி உள்ள ஆளுங்கள்லாம். கேபி சார்லாம் மறக்க முடியுமா சார் நீங்கள்? அதெல்லாம் சான்ஸே கிடையாது.
Iconic films.
நீ சினிமா எடுக்கலாம்,
எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிலிம்ஸ் அப்பயே. ம்.
கிழிச்சிட்டு போயிட்டார் சார் அவர்லாம். கிளி கிளின்னு கிழிச்சிட்டு விட்டு போயிட்டார்.
ம்.
நீ எல்லாம் வந்து இப்போ பேனா பிடிச்சி எழுதுறதுக்கு இந்த மாதிரி சீன் யோசிக்க முடியுமா, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் தமிழ் சினிமாவில் வைக்க முடியுமான்னு நீ நினச்சப்ப டவுசர் போட்ட காலத்தில் வச்சுட்டு போயிட்டான், கிட்டு கொடுத்துட்டு போயிட்டார் அவர்.
ம். அதாவது எனக்கு என்னன்னா, என்ன யோசிச்சு இது பண்ணாலுமே, ஏதாவது ஒரு சாயல், ஏதாவது ஒரு தழுவல் வந்து ஒரு கிரியேட்டருக்கு வரதானே செய்யும். கேட்கிறேன் நானு.
கண்டிப்பாக அது வரும்.
ஆ.
அது மாதிரி இங்கே தானே சார் இருக்கோம் நம்ம, இதை தானே பார்க்குறோம்.
இது நம்ம பார்க்கறது, பழகுறது, பேசுறது அதுதான்.
அது அதில் மறுப்பே கிடையாதுல்ல, இல்லையா?
ம்.
நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, சட்டையரான சீன்லாம் வந்து கேபி சார் மாதிரிலாம் ஒரு தப்பு தளங்கள் படம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை என்னென்னோ பண்ணிட்டோம் சார்.
ம்.
அது ஒரு ஒரு என்னென்னோ பண்ணிட்டோம் அந்த ஒரு சீனுக்குள்ளே.
ம்.
இதெல்லாம் வந்து இன்னைக்கு வேணா எடுத்தால் வந்து ஈஸின்னு சொல்லலாம், அன்றைக்கி அதெல்லாம் எப்படின்னு தெரியல. அதில் சரிதா மாதிரி ஒரு கேரக்டர், ஒரு ப்ராஸ்டியூட் கேரக்டரு, ஒரு ரவுடி மாதிரி ஒருத்தன் கேரக்டரு, அந்த ரெண்டு கேரக்டரையும் வச்சுக்கிட்டு ஒரு சீனில், ஒரே ஒரு சீனில் எவனோ ஒருத்தன், ஒரு ரஜினி சார் உட்காந்துருப்பார், சரிதா உட்காந்துருப்பாங்க, பேசிகிட்டு இருக்கும்போது தூரத்தில் எவனோ ஒருத்தன் கத்திட்டு இருப்பான், நான் பெண்கள் உரிமையை பற்றி பேசுகிறேன், பெண்களுக்கு இந்த தேசத்தில் நடக்கும் கொடுமைகளை பற்றி பேசுகிறேன்னு ஒரு வாய்ஸ் ஒன்று ஓவர்லாப் ஆகிட்டு இருக்கும்.
ம். டிசைன் பண்ணியிருக்காங்க. ம். ம். ம்.
சரிதா சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க. கேட்டோன்னா என்ன பேச்சு பேசுகிறாருல பெண்களை பற்றி அவர். கேட்டோன்னே ஏன் உனக்கு தெரியுமா பாரு, மீட்டிங் முடிஞ்சோன்னு அங்கே தான் வருவார்.
<laughs> அதான் சரியானது.
இதெல்லாம் வந்து சார், இதெல்லாம் அவர் எப்போ பண்ணியிருக்காரு?
ம்.
40 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கான் சார் அந்த ஆள்.
அதுதான்.
அந்த ஆளை பற்றி நீங்கள் பேசுறீங்கன்னா இந்த மாதிரி கேமரா ஆன் பண்ண விட்டுட்டு 10 நாள் பேசலாம். கேபி சாரை பற்றி பேசினா 10 நாள் பேசிகிட்டே இருக்கலாம்.
ஃபுல்லா.
மகேந்திரன் சாரை பற்றி பேசினா 10 நாள் பேசலாம். எங்கிட்ட இருந்து பேசுறதுக்கு இன்றைக்கி சமீபத்தில் வந்தவங்களை பேசுறதுக்கு 10 நிமிஷம் பேசுறதுக்கு இல்லை.
வேற என்ன பேசுறது தெரியல.
அதான் நிஜம், அதான் நிஜம்.
அதுதான்.
ஜெயிக்கலாம், படம் எடுக்கலாம், கார் வாங்கலாம், பெரிய ஆளுங்கெல்லாம் அப்படி இருக்கான் சார். அவன்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
அதான் சொல்லிட்டேன், லைப்ரரி மாதிரி அது. முழு மகேந்திரன் சார்லாம் லைப்ரரி மாதிரி. நீ இப்போ இவ்வளோ இதுக்கப்புறம் எவ்வளோ படம் பார்த்துருப்போம், எவ்வளோ படம் பார்த்துருப்போம், பேச முடியாது அது உங்களால்.
தேவையானதை
எத்தனை படம் பார்த்துருப்போம் அதுக்கு முன்னாடி. எதுக்கு அது வந்து நிற்குது?
ஓகே.
ஆனால் அப்படி இருக்காது அந்த சினிமாக்கள், அப்படி இருக்குது சார். அது அந்த சினிமாக்கள் இன்னைக்கு வந்ததுன்னா கிழிஞ்சிடும்.
ம்.
ஆனால் எடுக்கிறதுக்கு முடியல. அது மாதிரி அது அவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது.
அதுதான். இப்போ நீங்க சொன்னீங்களே சார், அதான் மகேந்திரன் சாரா இருக்கட்டும், கேபி சாரா இருக்கட்டும், அவங்க வந்து ஒரு 100% இருக்காங்க அப்படின்னா, இப்போ நீங்க ரீசெண்டாக பார்த்த சினிமால வந்து இது ஒரு 10% பரவாயில்லப்பா அப்படின்ற மாதிரி நினைச்ச சினிமா அப்படின்னா ஏதாவது இருக்கு?
இல்லை சார், அது ஒரு பர்சனலான அது அது நம்ம எப்படி சொல்லுதுன்னு தெரியல சார்.
ம்.
படங்கள் எவ்வளோ நல்ல படங்கள் வந்துட்டு தானே சார் இருக்கு.
இல்ல உங்களுக்கு அதான் இப்போ ஒரு 2015லேருந்து ஒரு 25 வரைக்கும் வச்சுக்கலாமே, அதுல ஒரு 2 சினிமா ஏதாவது சொல்ற மாதிரி.
இல்லை சார், நல்ல 2 சினிமா இல்லை, நிறைய சினிமா இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக வந்து இதயம் முரளி அப்படின்ற ஒரு படம் வந்து நம்ம அதர்வாவே அவருடைய அப்பாவோட ஐகானிக் டைட்டில் இதயம் எடுத்து அந்த கேரக்டரோட மெர்ஜ் பண்ணி இப்போ அதுவே ஒரு படமாக பண்ணிருக்காரு. ஸோ அந்த வகையில் வந்துட்டு தினந்தோறும் வச்சு அதில் இருக்கக்கூடிய கேரக்டர் வச்சு அவர் ஏதாவது பண்ண ஃப்யூச்சரில் வாய்ப்புகள் இருக்குமான்னு கூட நம்மளுக்கு தெரியாது. ஸோ நீங்கள் இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை சார், பார்ட் 2 வந்து இல்லை சார், அவங்களுக்கு இல்லை அதுலேருந்து வேறு அது ஒரு பெரிய இப்போ ஒரு ரீச் ஆகுது இல்லை சார் அந்த பேர்.
ஒரு பார்ட் 2 கல்ச்சராக இருக்கட்டும். அண்ட் ம்
இதய முரளினா மற்றபடி உள்ள டைட்டிலை விட அந்த மாதிரி ஒன்று வைக்கும்போது எல்லோரும் உத்து பார்க்குறாங்க இல்லையா?
ம் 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 ம்
ஃபஸ்ட்டு அது தேவைப்படுது இல்லை அந்த மாதிரியான விஷயத்துக்கு, அதுக்காக யூஸ் பண்ணுறதான்னு நினைக்கிறேன்.
ஓகே.
மற்றபடி எந்த டைட்டில் வச்சாலும் ஸ்கிரிப்ட் நல்லா இருந்தால் சார் படம் பார்ப்பாங்க.
ஆ கரெக்ட். ஸ்கிரிப்ட்.
பட் இருந்தாலும் அது ஒரு ஈர்ப்பு இருக்குது இல்லையா முதல்ல எடுத்த உடனே. அது என்ன இதய முரளி திருப்பி அது என்ன ஒரு சின்ன ஒரு வழக்கமாக அதர்வா வச்சு ஒரு படம் பண்ணிட்டீங்கன்னா சாதாரணமாக இருக்கும் ஒரு படம், அதர்வா படம் அப்படின்னு ஆயிரும்.
ம் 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 ம்
இது வந்து இந்த மாதிரி ஒரு டைட்டில் வைக்கும்போது இன்னொரு இம்பேக்ட் கிடைக்குது இல்லையா அதில் வந்து என்ன அப்படின்ட்டு ஒரு அது அவ்வளோதான்.
ம்
இப்போ அந்த பொதுவாக நல்லா இருந்தால் தான்.
ஓகே.
இப்போ நம்ம உதாரணமாக நேசிப்பாயா எடுத்துங்க, அந்த படத்துக்கு பயங்கர ப்ரொமோஷன் பண்ணாங்க.
ஆ ம்
விஷ்ணுவர்தன் கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷத்துக்கு அப்புறம் பண்ண படம் அது.
ம்
இங்கே பயங்கர ப்ரொமோஷன் பண்ணாங்க. நான் சாங்ஸ் எல்லாம் கூட பரவாயில்லாமல் இருந்து நாங்கள் எங்கேயும் எல்லாமே ஷூட் பண்ணியிருக்காங்க.
ம்
அவ்வளோ பெருசு பெரிய ஓப்பனிங் அந்த ஆடியோ லாஞ்செல்லாம்.
50+ crores I guess நினைக்கிறேன் அந்த பட்ஜெட்.
ஆமாம், என்னென்னோ பண்ணாங்கல்ல.
ம்
படம் ரிலீஸ் பண்ணாங்க, அவ்வளோ ப்ரொமோஷன்லாம் நல்லா தான் இருந்தது. படம் வந்து யாரையும் இல்லை, நம்மளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் படம் வந்து ஒன்றுமே இல்லை இல்லையா?
ம்
ஏன் ஒன்றுமே இல்லைன்னா ஏதாவது பிரச்சனையே அவங்களுக்குள்ள, ஜனங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை கிடையாது. நான் ஓப்பனிங் போகும்போது அங்கேயும் வந்து ஒரு 50 பேர், ஒரு 75 பேர், 50 100 பேர் வந்திருந்தாங்க. அந்த 100 பேருக்கு அந்த படம் பிடிச்சிருந்துன்னா அடுத்த ஷோலேருந்து அந்த படம் வேறு.
ம் இந்த வேர்ட் ஆஃப் மவுத்தாக இருக்கட்டும்.
இங்கே அதானே சார் வேலை. நீ முதல் ஷோவுக்கு நீ 75 பேர் வரலாம், 60 பேர் கூட வரலாம். மொத்த தேட்டரும் காலியாக இருக்குது, 60 பேர் வரலாம். அந்த படம் பிடிச்சிருந்ததுன்னா ரெண்டே நாளில் அந்த படம் வேறு சார், அது அவ்வளோதான்.
ம்
அது பண்ணுனா போதும், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம உட்காந்து வேலை செய்யணும், ஒர்க் பண்ணணும், அவ்வளோதான்.
ம் ஓகே. சூப்பர். இப்போ நீங்கள் அடுத்த ஒரு ஒரு இவ்வளோ வருஷங்கள் கழித்து உங்களுக்கு நீங்களே ஒரு தெளிவாக ஒரு சில விஷயங்களுக்கு முடிவுரை போட்டு இப்போது ஆரம்பிக்க போகிறீங்க அடுத்து உங்களுடைய ப்ராஜெக்ட். ஸோ அது எந்த மாதிரி ஒரு கதைக்களமாக இருக்கும் அண்டு அதில் எந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எதிர்பார்க்கலாம்?
சென்னை பேஸ் பண்ண ஸ்கிரிப்ட் தான் அது, ஒரு பையனோட லைஃப் தான் அது.
ம் ஓகே.
அந்த படமும் ஒரு பெருசாக ஒரு வேற ஒரு லைஃப்பை சும்மா ஏதோ ஒரு படமாக இல்லாமல் சொசைட்டிக்கு தேவையான ஒரு விஷயத்தை ரொம்ப கமர்ஷியலாக பேச.
ம்
நான் சொல்லிட்டேன்ல சார் முதல்ல, அரசியல்வாதினா எலெக்ஷனு, சினிமாக்காரனா கலெக்ஷனு.
ம் கலெக்ஷன். ஓகே.
காசு கொட்டி கொடுக்கணும் மாதிரியான சினிமா தான் இது. ஏன்னா அது கொட்டி அதுக்கு தானே வரோம் நம்ம, அது வேணும்ல, அது கொடுத்தா தானே கரெக்டாக இருக்கும்.
ம் ம்
அது செய்யும், அதை ரொம்ப நேர்மையாக செய்யும், ரொம்ப நேர்மையாக.
ஓகே. ம்
எங்கள் அக்கா அந்த படத்தை கம்பீரமாக உட்காந்து பார்ப்பா.
ம்
சாதாரண ஒரு பெரிய லெவலில் இருக்கிறவன் பார்ப்பான். சின்ன ஒன்றுமே இல்லாமல் கோயம்பேட்டில் வந்து டெய்லி ஒரு 100 ரூபா சம்பாதிச்சுட்டு கூடிய மூட்டை தூக்கிட்டு போடுற ஆள் வந்து பார்த்தா அவன் ஸ்லாங்கில் பார்த்துட்டு மொத்தம் வேறு படம் அப்படின்ட்டு போவான்.
ம் ம்
அதை செய்யணும், அதை இந்த சினிமா செய்யணும்னு நான் நம்புகிறேன்.
ம் ம்
அதில் ஒரு அரசியல் இருக்குது, அதில் ஒரு வாழ்க்கை இருக்குது.
ம்
ரொம்ப நெருக்கமாக இந்த சொசைட்டிக்கு தேவையான சினிமா நிறைய விஷயங்களை பண்ண முடியும் சார். அதால் அது பண்ணுது, அதனால என்ன நடக்குதுன்னா வேறு விஷயம்.
ம்
நம்ம ஒரு சின்னதாக ஒரு ஏதாவது ஒன்று இருக்கணும்.
ம்
ஆனால் பட் ஜெயிக்கணும் இல்லைங்க. ஜெயிச்சா தானே நீங்கள் விலை போக முடியும். நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறேன்னா ஜனங்களுக்காக தானே.
ம்
அந்த படம் ஹிட்டு அப்படின்றதானே அந்த விஷயம் எல்லாருக்கும் போய் சேரும்.
ம்
சேரதுக்கு உட்காந்து என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். டெய்லி உட்காந்து அப்பப்போ அதுக்கு என்ன செய்யணுமோ. வெகுஜன சினிமா இது, கமர்ஷியல் வெகுஜ எல்லாத்துக்குமான சினிமா அது.
ம் ம் ம்
எந்த சினிமா எடுத்தாலும் வெகுஜன சினிமாவை எடுத்துட்டிங்கன்னா அது சேஃப் சார். அது சேஃப்.
ஓகே.
ரெண்டாவது அந்த ரைட்டிங் தான் கொஞ்சம் கஷ்டமும் கூட.
ம்
அதை மிக்ஸ் பண்ணி எழுதுறது தான், இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் எழுதுறது இருக்கு இல்லையா. முன்னிலே அப்படி தான்.
பொதுவாக. ம் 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 ம்
முன்னிலே சாதாரணமான ஒரு கதை தான். நீங்கள் ரைட்டிங்காக படமாக கதையாக வச்சிங்கன்னா ஒன்றுமே இருக்காது உங்களுக்கு.
ம் கரெக்டு.
படமாக பார்த்தீங்கன்னா 150 நாள் பார்த்தீங்க, காக்காக்கா பார்த்தீங்கன்னா அப்படி தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண படமாக பார்த்தீங்கன்னா சாதாரண படம் தான். இன்னைக்கும் பேசிகிட்டு இருக்கோம்ல, இன்னைக்கும் அந்த ஒரு ஐடென்டி வச்சு என்னால் இங்கே சர்வே பண்ண முடியல.
ம் கண்டிப்பாக sir. Thank you so much for lovely time sir.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
கூடிய சீக்கிரம் அந்த படத்தை பற்றியும் அந்த படம் எடுத்ததை பற்றியும் நிறைய விஷயங்கள் பேசுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Thank you sir, thank you so much.
நன்றி நன்றி நன்றி.